பிள்ளையார் பண்டிகை எப்படி நடைமுறைக்கு வந்தது? பிள்ளையார் வழிபாடும் ஏரி, ஆறு, குளம் இருக்கக்கூடிய சம்பந்தமும் வாங்க உங்கள் Travel Pokkishamத்தில் தெரிஞ்சுக்கலாம். இது ஆன்மீக தேடலில் ஒரு படி. வணக்கம், welcome to Travel Pokkisham. இந்த ஒரு வீடியோ vlogல நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, பிள்ளையார் பண்டிகை எப்படி நடைமுறைக்கு வந்தது, இந்த பண்டிகைக்கும் இயற்கைக்கும் இருக்கக்கூடிய ஒரு vlog, இந்த பண்டிகையால் நமக்கு என்ன யூஸ் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். பிள்ளையார் பண்டிகைன்றது பாலகங்காதர் திலக் தான் 18ஆம் நூற்றாண்டில் முதல் முதல் முறையாக மும்பையில் கோலாகலமாக ஸ்டார்ட் பண்ணுறாரு. பிரிட்டிஷர்ஸ் நம்மளை அந்த காலத்தில் ரூல் பண்ணும்போது நம்மளுக்கு கடுமையான சட்டங்கள் எல்லாமே இருந்தது. எந்த மாதிரியான கூட்டமும் கூடக்கூடாது, எந்த ஒரு மீட்டிங்கும் நடக்கக்கூடாது. இந்த மாதிரி எதனா நடந்ததுன்னா அவங்கள அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் தான் 1894இல் பாலகங்காதர் திலக் பிள்ளையார் பண்டிகை அப்படின்ற ஒரு கான்செப்டை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. களிமண்ணால் ஆன பெரிய சைஸ் விநாயகரை வீதிக்கு வீதி, தெருவுக்கு தெருவு வச்சு 3 நாளுலேருந்து 21 நாள் வரைக்குமே வழிபாடு பண்ணக்கூடியது தான் இந்த கான்செப்ட். இந்த வழிபாடில் no language, no caste, no religious, எல்லாருமே ஒன்றா சேர்ந்து கும்பிடக்கூடியது தான் விநாயகர் சதுர்த்தி. இந்த வழிபாடுன்றது இந்தியா முழுக்கவுமே ஸ்ப்ரெட் பண்ணப்பட்டது. இந்த வழிபாடில் சங்கீதம், ஆடல், பாடல், பல்வேறு கேளிக்கை நிகழ்ச்சியும் நடைபெறும். இந்த ஒரு வழிபாட்டில் தான் பிரிட்டிஷர்ஸ்க்கு அகேனஸ்டாக எப்படி போராட்டம் பண்ணுறது, என்ன பிளானு அப்படின்றத பாடல் மூலியமாகவும் இல்லை ஒரு நாடகம் மூலியமாகவும் அக்ராஸ் இந்தியா வந்துட்டு ரொம்ப ஈஸியாகவே ஸ்ப்ரெட் பண்ணாங்க. இது பிரிட்டிஷர்ஸ்க்கு தெரியவே இல்லை. இதுதான் பிரிட்டிஷர்ஸ் கண்ணுலேயே விரல விட்டு ஆட்டின ஒரு சம்பவம். இப்படி தான் பிள்ளையாரை தெரு ஓரமாக வச்சு வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை ஸ்டார்ட் ஆச்சு. பிள்ளையாருன்றவர் ஏரி, குளம், ஆறு இதெல்லாமே பாதுகாக்கிறவர். அது எப்படின்னு தெரியுமா? ஆவணி மாதத்தில் வரக்கூடியது தான் பிள்ளையார் பண்டிகை. இது ஆடி முடிஞ்சு ஆவணியில் தான் வருது. ஆடின்றது எப்பயுமே காத்தடிச்சுனே இருக்கும். ஆவணின்றது நல்லாவே மழை பெய்யக்கூடிய ஒரு சீசனு. பிள்ளையார் சிலைன்றது எதால் செய்யப்படும்? களிமண்ணால். களிமண்ணால் பிள்ளையார் சிலையை செஞ்சு அது கூடவே மஞ்சள், வேப்பிலை, ஒரு சில மூலிகைகள் இதெல்லாமே வச்சு பிள்ளையாரை வழிபாடு பண்ணி பிள்ளையாரை எடுத்துகிட்டு போய் ஆறு, ஏரி, குளம் இதில் கரைச்சிடுவாங்க. இப்படி பண்ணுறதுனால என்ன ஒரு யூஸ்னால், நல்லாவே மழை பெஞ்சி ஏரி எல்லாமே நிரம்பி இருக்கும், கரை ஓரம்ன்றது வீக்காக இருக்கும். பிள்ளையார் சிலை, களிமண்ணால் ஆன பிள்ளையார் சிலையை கரைக்கும் போது அந்த கரை ஓரம்ன்றது களிமண் போய் அங்கே உக்காந்து அந்த கரைக்கு ஒரு ஸ்ட்ரென்த் கொடுக்கும். இதனால் ஏரின்றதும் ஒடியாது. தண்ணீர் பயன்பாடுன்றது சம்மர் வரைக்குமே அக்ரிகல்ச்சருக்காகட்டும் இல்லை மக்களோட யூசேஜுக்காகட்டும் வரும். ஆற்றோட கதை நீ எடுத்துக்கினீங்கன்னா, வெள்ளப்பெருக்கு சமயத்தில் ஆற்றுல இருக்கக்கூடிய கூழாங்கல் எல்லாமே அடிச்சுன்னு போய் கடலுக்கு தான் கலக்கும். களிமண்ணாலான புள்ளியாரை ஆற்றுல கரிக்கும் போது அந்த இடத்துல ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகும். ஃபார்ம் ஆகி கூழாங்கல்ன்றது கடலுக்கு போய் கலக்காத மாதிரி பார்த்துக்கும். அதே மாதிரி தண்ணீர்ன்றது கிரவுண்டுக்கு போகிறதுக்குமே ஹெல்ப் ஆகும். தண்ணியில் புள்ளியார் கூடவே மஞ்சள், ஒரு சில மூலிகை பொருட்கள் எல்லாமே கலக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த தண்ணீர்ன்றது பியூரிஃபை ஆகும். தண்ணீர் கெடாத மாதிரி, பொல்யூஷன் ஆகாத மாதிரி பார்த்துக்கும். இதை எப்பாவது யோசிச்சிருக்கீங்களா, ஏன் புள்ளியார் தொப்பில் காயினு இல்லை சில்வர் இல்லை ஏதாவது தங்கத்தை வச்சு எடுத்துன்னு போய் ஆற்றுல கரிக்கிறாங்க அப்படின்ட்டு? அந்த காலத்துலலாம் தங்கத்தை வச்சு கரிப்பாங்க பணக்காரங்கெல்லாம். இப்போ தான் அது பண்ணுறதில்ல. சம்மரில் ஏரியில் தண்ணி பற்றாக்குறை ஆகும்போது ஒரு சில இடத்துல மண்ணை நோண்டுவாங்க தண்ணிக்காக. அந்த டைமில் ஜனங்களுக்கு காயினு, சில்வர் இதெல்லாமே கிடைக்கும். இதை ஒரு காரணமாக வச்சு ஏரியை தூர்வாரத்துக்கு ஜனங்களே முன் வருவாங்க. இதுதான் ஒரு ரீசனு. ஆனால் இப்போது களிமண்ணுன்ற விநாயகர் ரொம்பவே குறைஞ்சிடுச்சு. எங்கே பார்த்தாலும் பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ்ன்ற விநாயகர் தான் இருக்குது. இனிமேயாவது நம்ம எல்லாருமே களிமண் விநாயகரை வாங்கலாம், சதுர்த்தியை நல்லாவே கொண்டாடலாம்.